தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன சார் சொல்கிறது? தோல்வியை மட்டுமே சந்தித்து வந்த உங்களுக்கு வெற்றியை நோக்கி பயணமாகக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். பிடிக்காத செயல்களிலேயே இருந்த உங்களுக்கு அந்த பிடிக்காத செயல் கூட உங்களுக்கு விருப்பமான மாதிரி மாறக்கூடிய ஒரு தருணம். திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாக இருக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைத்திருக்கும். அப்படி கிடைக்காதவங்களுக்கு இனி வர நாட்களில் பரிசாக சில இன்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கையில் வந்து ஒரு கிடைக்காத பொம்மையாக நீங்கள் வந்து ஒரு சிலர்கிட்ட மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது கிடைக்கக்கூடாதுன்ட்டு ஒரு பொம்மை கிடைச்சா என்ன ஆகும், அந்த மாதிரி மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. சில சிக்கல்கள்லேருந்து மன துன்புலேருந்து நிறையா விஷயங்கள் நீங்கள் வந்து லாக் ஆகிருப்பீங்க. அதில் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து ரிலாக்ஸாக, மைண்ட் ரிலாக்ஸாக, ஃப்ரெஷ்ஷாக வெளியே வந்து நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை பார்க்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு நேரம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்கள்லையும் நீங்கள் வந்து இத்தனை நாள் வந்து குடும்பத்துக்காகவே போராடினீங்களா? நான் உண்மையே சொல்கிறேன்னா, உங்களுடைய பண்புணர்வுலாம் பார்க்கும்போது மற்றவங்களை பற்றி நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு சில காலத்தில் நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய உள்ளுணர்வு என்ன பண்ணுவோம், குடும்பத்துக்காக உழைச்சே ஆகணும் அப்படின்னு குடும்பத்துக்காகவே உங்களுடைய லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ண ஒரு முக்கியமான ராசினா தனுசு ராசி தான். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் அடிங்க. உண்மை, குடும்பத்துக்காகவே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தந்தையாருக்கும் சரி, தாய்க்கும் சரி, சகோதர சகோதரிகளுக்கும் சரி, எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து குடும்பத்துக்காகவே எங்கள் லைஃப் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் குடும்பம் இவங்களை எப்படி எடுத்துக்கிச்சு, எங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு வச்சா சரி, எங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணி வச்சா சரி அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருந்திருக்கும். இருந்தும் அவர்களை கைவிடாமல் உங்களுடைய உழைப்பினாலும் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு சக்தியினாலும் அவர்களை முன்னேற்றி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக கடந்த காலகட்டங்கள் நடந்தது. ஆனால் இனி இனி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இதுதான் இந்த வீடியோவில் முழுசாக சொல்ல போகிறோம். இதை நீங்கள் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சொல்லி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு விஷயம் புரியறதில்ல. சார், இப்போ நம்ம வந்து வீடியோலேயே பார்த்துட்டோமே என்ன அப்படின்னா, தனுசு ராசிக்கெல்லாம் பாதி பேர் நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கலை சார், ஏன் நடக்கலை அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. பாதி தான் நடந்திருக்கு அப்படிம்பீங்க. காரணம் என்ன, தனுசு ராசிங்கிறது வெறும் ராசி மட்டும் கிடையாதுங்க. உள்ள லக்கினம்னு இருக்குது, தசாபுத்தின்னு இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் வர வர தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கிளியராக சொல்ல முடியும். அதனால தான் தனிப்படையான ஜாதகம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது. நிறைய பேருக்கு இன்னொரு விஷயமும் தெரியறதில்ல. தனிப்படையான ஜாதகம் பார்த்து சார் நல்லா தான் இருக்குது, ஆனால் ஏன் கொஞ்சம் கொஞ்சம் அது இதுன்னு பண்ணுதுன்னு தெரியல அப்படின்னா, உங்களுடைய கூட இருக்கிறவங்களோட ஜாதகத்தை பார்க்கணும். உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கா, குழந்தையோட ஜாதகத்தை பாருங்கள். கல்யாணம் ஆயிருக்கா, திருமணமானவங்க உங்களோட மனைவியோட ஜாதகத்தை பாருங்கள். சார், உங்களுடைய ஃபேமிலியில் ஒருத்தருக்கு குழந்தை பிறந்தா கூட உங்களுடைய ஜாதகத்தை ஒரு டைம் நீங்கள் போய் பார்க்கணும் தெரியுமா? அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும், உங்களோட ஜாதகத்தையும் பார்க்கணும். அந்த அளவுக்கு இருக்குது. உங்களுடைய சகோதர சகோதரி குழந்தை பிறந்தாலும் சரி, யாரு குழந்தை பிறந்தாலும் சரி, அதனுடைய தாக்கம் உங்களுடைய ஜாதகத்தில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோடைய வீரியம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அதோடைய பவர் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஷேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் அடிக்கடி தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குடும்பத்துக்காகவே வாழ்ந்தீங்க. அதனால் குடும்பம் வந்து உங்களுடைய புத்தகத்தில் அட்டை மாதிரி. அந்த குடும்பம் வெளியவே எடுக்க முடியாது. அந்த புத்தக அட்டை கழிச்சு அப்படின்னா இது என்ன புத்தகம்னே தெரியாது, தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த குடும்பம். ஆனால் உங்களுடைய குடும்பத்துக்கு விட்டு நீங்கள் வெளியும் சில ஆட்கள் இருந்திருப்பீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானத்தில் குடும்பம் ரன் ஆகிட்டு இருக்கும். குடும்பத்துக்காகவே நீங்கள் போய் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்கள் லைஃப் நீங்கள் எதுக்கு வாழ்றீங்கன்னே தெரியாமல் வெறும் பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு போட்டுகிட்டே இருப்பீங்க. இப்படி தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்குன்னு உங்களுடைய பேக்கப்னு நீங்கள் பெருசாக சேவிங்ஸ்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த தனுசு ராசியில் சில முக்கியமான நட்சத்திரங்கள் அவங்களுக்கு அப்படியே பேக்கப் ரெடி பண்ணிவிட்டு குடும்பத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு குறிப்பிட்ட காலகட்டங்களில் அவங்களோட சந்தோஷத்தையும் பார்த்துட்டு மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய சில ராசிகளும் இருக்குது, சில ஜாதகக்காரர்களும் இருக்காங்க. அது அதற்கு தகுந்த தசாபுத்தி நடக்கும்போது உங்களுக்கு அதை கரெக்டாக ஒரு சில டைமில் மாட்டியிருப்பீங்க. அதாவது பாலின ஈர்ப்புனால சில விஷயங்களை நீங்கள் மாட்டியிருப்பீங்க. காதலோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து மாட்டியிருப்பீங்க. இல்லை அதனால் நீங்கள் சில துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க. திருமணத்தை தடைகள் ஏற்பட்டிருக்கும், ஏதோ ஒரு காதல் தடை ஏற்பட்டிருக்கும். ஆணாக இருந்தால் பெண் தோஷம் இருந்திருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆண் தோஷம் இருந்திருக்கும். அதனால் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இப்போ அதான் சொல்கிறேன், முன்னாடி ஒரு திருமணத்திற்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காதல் இருந்திருக்கும், அது நீங்கி தான் அடுத்த திருமணம் நடந்திருக்கும். அப்படி இல்லையா திருமணத்தின் போதே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன நெருடல்கள், சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டு இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால தனுசு ராசிக்கு கடந்த சில 3-4 வருடங்களாக சில தடங்கல்களும் சின்ன ஒரு ஷேக்கும் இருந்திருக்கும். அப்படியே உங்களை ஒரு லைட்டாக ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு தருணங்களும் இருந்திருக்கும். அந்த தருணங்கள்லாம் இருந்தது அப்படின்னா இதை அதோடு மறந்துட்டு இனிமேல் உங்களோட வாழ்க்கையை பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். வாழ்க்கையை பார்க்க வச்சிருக்கும். இந்நேரம் உங்களுக்கு வந்து திருமணம் ஆயிருந்தது அப்படின்னா இந்நேரம் குழந்தை பேர் பெற்றிருக்கும், உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மைண்ட் ஃபுல்லாக அங்கே போயிருக்கும். அப்படி இல்லையா திருமணம் ஆகாத இருக்கீங்கன்னா திருமணம் ஆயிருக்கும். இது வந்து குடும்ப ரீதியான விஷயங்களுக்கு. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்களுக்கு இப்போ முன்னேற்றமான காலகட்டம். இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு ஹைக்கு அதிகமாகவே வந்திருக்கும். பழசை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு இருக்கும். தொழில் ரீதியான காலகட்டங்கள் அப்படிங்கும்போது இடம் விட்டு இடம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிலர்லாம் வேலையிலேருந்தே நீக்கியிருப்பாங்க உங்களை. அதாவது இடம் விட்டு இடமாற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதில் ரெண்டு விதமாக சார், ஒருத்தருக்கு ஹைக் ஏறி இருக்கும், ஒருத்தருக்கு வேலையிலேருந்தே தூக்கியிருப்பாங்க. சார் இது என்ன சார் நடுமொத்தமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு அதே ராசிக்காரன் தான், ஒருத்தனுக்கு ஹைக் ஏறுமா ஒருத்தனுக்கு வேலையை விட்டு தூக்குவாங்களா எப்படி? அதுக்கு தான் சார் உள்ள லக்கணம் தசாபுத்தி நட்சத்திரம்னு இருக்குது. அதுக்கு தான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு இடமாற்றம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒன்றே வீட்டிலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமு, அப்படி இல்லைன்னா வீட்டிலே இருக்கிற மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா, இல்லைன்னா வீட்டிலேருந்தே தொழில் செய்யக்கூடிய ஒரு தருணம், அப்படியும் இல்லையா நீங்கள் வந்து ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம், அதே மாதிரி உங்களுடைய ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு நீங்கள் வந்து மாறக்கூடிய ஒரு நேரம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்னால உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டு வந்திருக்கும். மிகப்பெரிய லாபம்லாம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு அப்படியே மைல்டாக போயிட்டு வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வாகனம் வாங்குவீங்க, லேண்டு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க லேண்டு வாங்குவீங்க. அதே மாதிரி இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வீடு கிரையம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வீடு கிரையம் பண்ணுவீங்க. இந்த ராசியினரை பொறுத்தவரைக்கும் எப்படி தெரியுமா, இவங்க ஒரு திருமணமானவங்களாக இருக்காங்க, இல்லை திருமணத்துக்கு ரெடி ஆகுறாங்க அப்படின்னா இவங்க போகிறதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் ரெடியாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு திருமணமே நடக்குது அப்படின்னா முன்னாடி வீடு கட்டியிருந்துருக்கணும், நிலம் வாங்கியிருந்துருக்கணும், கார் வாங்கியிருந்துருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான சொத்துக்கள் எல்லாமே முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருந்துருக்கணும். அதே மாதிரி அவங்க வீடு வந்து இவங்களுக்கு கம்ஃபர்டபுளாகிற மாதிரி ரெடியாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்க எதிர்பார்க்கக்கூடியவங்க. அந்த மாதிரி அமைச்சிட்டு தான் இவங்க போவாங்க. மிகப்பெரிய சக்திகள் வாய்ந்த சில முக்கியமான ராசிக்காரர்கள் கூட தயங்கக்கூடிய விஷயங்களை இந்த தனுசு ராசிக்காரர்கள் முன்னாடி போய் நின்று செய்வாங்க. தைரியம், மனோதைரியம், மனோபக்குவம், அந்த தைரியத்தை நல்ல விதமாக பயன்படுத்தினா நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. ஆனால் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எங்களோட தைரியம் வந்து சின்ன சின்ன எப்படி சொல்கிறது, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப கீழ்த்தனம்னு சொல்ல முடியாது, ஒரு மைல்டான சின்ன சின்ன திருட்டு வேலைகளுக்கு கூட பயன்படுத்துவீங்க. திருட்டு வேலைன்னா திருடுறது அந்த மாதிரி சொல்லுங்க. ஒரு எப்படி சொல்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, இதுக்கு போய் பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து மூளையை உபயோகிப்பீங்க. நிறையா விஷயத்த மைண்டில் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, தேவையான விஷயத்த மைண்டில் வச்சுக்க மாட்டீங்க. இதை பார்த்துக்கலாம்ப்பா, பெருசாக பெரிய இது இல்லைப்பா, ஆனால் ஒரு சப்ப மேட்டர் பெருசாக பேசுவீங்க. இது வந்து இந்த தனுசு ராசிக்கே உண்டான ஒரு குணாதிசயம் அப்படின்னு சொல்லலாம், பண்பு நலன்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சரிவர பார்த்தால் போதுமானது. இல்லை சார் நான் அப்படி தான் சார் இருக்கேன் அப்படின்னா சரியாக இனி வரக்கூடிய காலங்களில் அதையும் சரியாக பார்த்துக்கொள்வது மிக நல்லது. இந்த ராசிக்காரர்கள், அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில முருகர் வழிபாடு ரொம்ப அவசியம். இதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக அவசியம். கடந்த ஒரு வருட காலமாக நீங்கள் வந்து மருத்துவமனையை நோக்கி அதிக பிரயாணம் செய்திருப்பீங்க, அதிக செலவீடுகள் மருத்துவமனைக்காகவே செலவு பண்ணியிருப்பீங்க. உங்களோட லைஃப்பில் அடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு தெரியாத ஒரு காலகட்டத்தில் கூட நீங்கள் வந்து இந்த மருத்துவ ரீதியான விஷயங்களுக்காகவே செலவு பண்ணி நீங்கள் தைரியமாக ஒற்றை ஆட்களாக நின்று போராடக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடத்திருப்பீங்க. இந்த காலகட்டம் கூட உங்களுக்கு கடந்த ஒரு 3 வருடங்களில் உங்களுக்காக மருத்துவமனைக்கு போயிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா உங்களுடைய சொந்தங்களுக்காக மருத்துவமனைக்கு போயிருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு 3-4 நாட்கள் வந்து மருத்துவமனையில் நீங்கள் வந்து அட்மிட் ஆகிருப்பீங்க. பெரிய லாஸ் உங்களுக்கு எதுவும் நடந்திருக்காது. ஆனால் மருத்துவ ரீதியான செலவுகள் உங்களுக்கு அதிகமாக நடந்திருக்கும். இப்போவே நீங்கள் வந்து உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உடல் ரீதியாக எந்த ஒரு உபாதைகள் ஏற்பட்டாலும் உடனே டாக்டர் பார்த்தணுமே தவிர ஜோதிடத்தை நம்பிட்டு இருக்கக்கூடாது. உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய உடம்புல மூச்சு சுவாசம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கவனம் தேவை, உங்களுடைய ஃபேமிலிக்கே. அதே மாதிரி உங்களுடைய நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இடமாற்றம், இப்போ வந்து பழசில் நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து வேறு கம்பெனிக்கு போயிருப்பீங்க. அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம், ஒரு வீட்டில் இருந்தீங்க, வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வேறு வீட்டுக்கு போயிருப்பீங்க, இல்லை சொந்த வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிருப்பீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு இடமாற்றம் வந்து உங்களோட லைஃப்பில் நடந்திருக்கும். அப்படி நடந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை சார் இப்போ ஏதாவது இடமாற்றம் அது இதுன்னு ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசித்து எந்த விஷயத்தையும் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. கல்வி ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது, பரவாயில்லையா இருக்குது. தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனம் தேவை. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து லாக்கில் கடனில் தான் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே பரவாயில்ல. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாகனம் வாங்குறீங்க, இதுக்கு மேலே சொல்கிறேன், முன்னாடி இப்போ சமீபத்தில் தான் வாங்கிருப்பீங்க, இதுக்கு மேலே வந்து வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் லாங் டிரைவு, வேற எங்கிட்ட வாகனத்தை கொடுத்து ஓட்டுறது, ரொம்ப ஸ்டென்ட் பண்ணுறோம் அப்படின்னு பைக்கில் ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம் தேவை.
நிலம் வாங்குறது அப்படின்னா உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துட்டு, இல்லை உங்கள் பேரில் வீடு வாங்குறீங்க அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். அப்படி இல்லையா வேறு ஒருவனுடைய பேரில் வாங்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய பேரில் கூட நீங்கள் வந்து வாங்கலாம். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புக்கும் கிடையாது. நீங்கள் வந்து முருகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு மறக்காம 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது தாமரை திரி வைத்து நெய் விளக்கேற்றி வழிபடுங்க. தாமரை தண்டு திரின்னு சொல்லுவாங்க, நிறையா கடைகள் இருக்குது, கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த தாமரை தண்டு திரியை பயன்படுத்தி அதில் வந்து விளக்கேற்றி வழிபடுங்க. ரொம்ப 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 நல்லதுங்க. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது முருகர் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே தெரியும். ஸோ அதை கண்டிப்பாக பண்ணுங்கள், மிகப்பெரிய நன்மை நடக்கும். ஸோ இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே ஃபோன் நம்பருக்கு உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசிக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.